Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 17/4/2024 புதன்கிழமை அன்று ராம நவமியானது கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நாள்ல எளிமையாக எப்படி பூஜை செய்ய வேண்டும், கேட்டதையெல்லாம் கொடுப்பதோடு பல கோடி புண்ணியத்தை தேடித்தரக்கூடிய மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். 1 கோடி ரூபாய் வரை சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் பெறக்கூடிய இந்த ராம நவமி நாள நம்ம கண்டிப்பாக தவறவிடவே கூடாது. இந்த நாளுடைய சிறப்புகள் பற்றியும் வழிபாட்டு முறைகள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ராமர் அவதரித்த நாளை தான் ராம நவமியாக கொண்டாடுறோம். 17/4/2024 புதன்கிழமை அன்று இந்த ராம நவமியானது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ராம பக்தர்களாலையும் கொண்டாடப்படும். ராம நவமி அன்று ராமரை நினைத்து நம்முடைய வீட்டுல எளிமையாக பூஜை செய்வது எப்படி, ராமருக்கு பிடித்தமான பொருட்கள் என்னென்ன, பூஜையில் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன, இந்த ராம நவமி நாள்ல நாம் செய்ய வேண்டிய தானங்கள் என்ன, இந்த விவரங்களை நம்ம ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை மாலை 7 மணி வரை தான் நவமி திதியானது இருக்கு. ஆகவே வீட்டில் ராமரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல ராம நவமி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். காலையில வழிபாடு செய்ய முடியலங்க, நாங்க மற்ற நேரத்துல பண்ணணும், அப்ப எந்த நேரத்துல பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக ராமரை வழிபட்டு பூஜைகள் செய்யலாம். விரதம் இருப்பது அப்படின்றது அவரவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. முக்கியமாக மருந்து எடுத்துக்கொள்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். எளிமையான உணவை உண்டு விரதம் இருக்கலாம். பூஜை அறையில ராமருடைய பட்டாபிஷேக படம் இருந்தால் அந்த படத்திற்கு கட்டாயமாக துளசி மாலை அணிவிக்க வேண்டும். கூடவே ஒரு தாமரை பூ மகாலட்சுமிக்காக வாங்கி வைத்து விடுங்கள். இந்த இரண்டையும் வைத்து ராம நவமி வழிபாடு செய்வது சிறப்பு. வெண்பொங்கல், வடை இது போன்ற நெய்வேத்தியங்களை ராமருக்கு படைக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நைவேத்தியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீர்மோர், பானகம். ஏன்னா ராமர் 14 வருடங்கள் வனவாசத்துல இருந்தபோது தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு எளிமையான இந்த இரண்டு பானங்களை தான் ராமர் அருந்தினாராம். ஆகவே மறக்காமல் வெண்பொங்கல், வடை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட இந்த இரண்டு பானங்களை வைத்து ராமா ராமா என்று அழைத்து ராமரை வழிபாடு செய்தீர்கள் என்றால் அந்த ராமபிரானுடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வெயில் கொளுத்தக்கூடிய மாதம் இந்த சித்திர மாதம். வாய்ப்புள்ளவர்கள் ராமர் பருகிய இந்த இரண்டு பானங்களையும் உங்களால் முடிந்தவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த தானத்தை நீங்கள் கோவிலுக்கு சென்று செய்யலாம், அல்லது வீதிகள்ல வெயில்ல கஷ்டப்பட்டு வருபவர்களுக்கு, ஏழைகளுக்கு இதை கொடுக்கலாம். தாகத்தோடு இருப்பவர்களுக்கு நீர்மோர் கொடுப்பதில் எத்தனை புண்ணியமானது சேரும். அதிலும் ராம நவமியில ராமரை நினைத்து இந்த தானத்தை கொடுத்தால் ஏழேழு ஜென்மம் பாவமானது தீர்ந்து ஏழேழு ஜென்மத்திற்கு அந்த ராமருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். வீட்டில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ராமருக்கு முன்பாக அமர்ந்து ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை 308 முறை சொல்ல வேண்டும். இது உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சகல துன்பங்களையும் நீக்கும் என்று சொல்லப்படுகின்றது. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ராமர் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு இந்த நாள்ல செல்வது சிறப்பு. கோயிலுக்கு வருபவர்களுக்கு நீர்மோர் தானமாக கொடுப்பது இன்னும் நல்லது. இத்துடன் ராமருக்கு துளசி மாலை வாங்கி சாற்ற வேண்டும். இது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்குவதோடு செல்வ செழிப்புடன் வாழ வைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ராமரை எளிமையான முறையில வழிபாடு செய்யுங்க. அத்துடன் ஆலயத்திற்கு இந்த எளிமையான பொருட்களை வாங்கி தானம் செய்யும் பொழுது நம்முடைய செல்வ வளமானது பெருகும். கம்பராமாயணத்துல 6 காண்டங்கள் இருக்கு. இந்த சுந்தர காண்டத்திற்கு மட்டும் ரொம்பவே முக்கியத்துவம் உண்டு. சுந்தர காண்டத்துல முழுக்க முழுக்க ஹனுமனின் லீலைகளை பற்றியதா சொல்லப்படுது. ராமாயணத்தில் பெரிய திருப்பம் வருவதற்கு காரணமாக இருந்தவர் அனுமன். அனுமனின் வீர தீர செயல்களை பற்றி கூறுவதுதான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு நினைத்தது நடக்கும், நோய் நொடிகள் தீரும், திருமண தடை விலகும், நவகிரக தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல விடிவு காலம் பிறக்கும். இதோடு மட்டுமல்லாமல் தினம்தோறும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது மன தைரியமானது அதிகரிக்கும், மன வலிமை உண்டாகும், நம்முடைய கவலைகளெல்லாம் மறந்து போகும். அறிவு, ஆற்றல், புகழ், துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் இவைகள் அனைத்தும் மேலோங்கி நிற்கும். நாம் நினைக்கக்கூடிய குறிக்கோளை மிக விரைவாகவே அடையலாம். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். கடவுளை விரைவாக நெருங்கும் சூழலையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுதான் சுந்தரகாண்டம். இப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்ட சுந்தரகாண்டத்தை வாய்மொழியால் சொல்லிவிட முடியாது. சொல்லில் அடங்காத, கணக்கில் அடங்காத பலனை கொடுப்பது சுந்தரகாண்டம். ஆத்ம திருப்தியோடு மனதார எவர் ஒருவர் சுந்தரகாண்டத்தை தினம்தோறும் பாராயணம் செய்கின்றாரோ அவர் நல்ல மனிதனாக வாழும் தகுதியை பெற முடியும். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு கட்டாயம் தோல்வியே இருக்காது. அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இதுவரை தோல்வியை சந்தித்ததே கிடையாது.
இந்த சுந்தர காண்டத்தை ராம நவமி அன்று படிக்கலாம். காலை வேளையில எழுந்து குளித்து சுத்தமான பின்பு பூஜை அறையில ஒரு தீபமேற்றி வைத்து அமைதியான சூழ்நிலையில சுந்தரகாண்டத்தை படிக்க தொடங்கலாம். ராம நவமி அன்று ராமருக்கு துளசி மாலை சாற்றி அனுமனுக்கு வெண்ணெயை நெய்வேத்தியமாக படைத்து முடிந்தால் வடைமாலை சாற்றி சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். பெண்கள் மாதவிடாய் நாட்கள்ல சுந்தரகாண்டத்தை படிக்கக்கூடாது. தினம்தோறும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியாதவர்கள் ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து அதில் 2 கற்கண்டுகளை போட்டு நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டத்தை தினம்தோறும் பாராயணம் செய்து வந்தால் அவர்களுக்கு பிறக்க போகும் குழந்தை தெய்வ கடாட்சத்தோடு இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை. சுந்தரகாண்டத்தை உச்சரித்து வீட்டில் அசைவ சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது. நீங்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யும் பொழுது உங்கள் அருகில் ஒரு சிறிய மணப்பலகை போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பாராயணம் செய்வதை கேட்பதற்கு உங்கள் வீட்டிற்கு அனுமன் கட்டாயம் வருகை தருவார் என்பது ஐதீகம். ராம நாமம் உச்சரிக்கும் இடத்திலெல்லாம் அனுமன் வராமல் இருக்கவே மாட்டார். இவ்வளவு சிறப்புகள் மிக்க இந்த சுந்தரகாண்டத்தை கட்டாயமாக நம்ம ராம நவமி அன்று படிப்பது சிறப்பு. நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நீக்கி பண வரவை அதிகரிக்க ராம நவமியில நம்ம செய்ய வேண்டியது என்ன? ராம நவமி அன்று செய்யப்படும் இந்த பூஜையை மாலை வேளையில செய்வது மிகவும் நல்லது. இந்த பூஜை செய்வதற்கு நெய்வேத்தியமாக நீர், மோர், பானகம் போன்றவற்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில ராமருடைய விக்கிரகம் அல்லது ராமருடைய பட்டாபிஷேக படம் இருந்தா இந்த பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை உங்களிடம் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்துல 1 ரூபாய் நாணயத்தை ஸ்ரீ ராமராகவே மனதில் நினைத்து கொண்டு ஒரு தாம்பூல தட்டுல இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். விக்கிரகங்கள் இருப்பவர்கள் விக்கிரகங்களுடன் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வணங்க வேண்டும். பூஜை செய்வதற்கு முன் பூஜை அறையில முதல்ல தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு ஸ்ரீராமருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இந்த 5 பொருட்களாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இல்லாத பட்சத்துல இந்த 1 ரூபாய் நாணயத்திற்கு இந்த அபிஷேகங்களை செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்த பிறகு இந்த நாணயத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பின் ஒரு வெற்றிலையின் மீது இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய நைவேத்தியங்களை வைத்து தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அந்த நேரத்துல ஸ்ரீ ராமஜெயம் என்ற நாமத்தை 108 முறை ஜெபிக்க வேண்டும். இந்த பூஜை செய்த அடுத்த நாள் நீங்கள் பூஜை அறையில் வைத்து வணங்கிய அந்த 1 ரூபாயை மட்டும் ஒரு துணியில் மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, பணம் புழங்கக்கூடிய இடத்துல இந்த நாணயத்தை வைத்து விட்டாலே போதும். இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கும் இடத்தில் நல்ல பணவரவு உண்டாகும். வியாபார ஸ்தலமாக இருந்தால் அங்கு வியாபாரமும், நீங்கள் தொழில் புரிவதாக இருந்தால் உங்களுக்கு தொழிலில் பெருக்கமும், வீட்டில் வைத்தால் உங்களின் வருமானமும் அதிகரிக்கும். ராமர் தனது வாழ்நாள்ல நல்ல மகனாக, நல்ல கணவனாக, நல்ல சகோதரனாக, நல்ல அரசனாக என பல அவதாரங்கள் எடுத்திருப்பார். அவை ஒவ்வொன்றிலும் தனது சிறந்த பண்பை நிலைநிறுத்தியிருப்பார். ஒவ்வொரு மனிதனும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக விளங்கியவர் ராமபிரான். நவமி மற்றும் அஷ்டமி நட்சத்திரங்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று மக்கள் மற்ற நட்சத்திரங்களை அனைவரும் போற்றி வணங்குகின்றார்கள், எங்களை மட்டும் அசுப நட்சத்திரமாக பார்க்கின்றார்கள் என்று முறையிட்டனர். அவர்களின் சோகத்தை தீர்க்க விஷ்ணு பகவான் உங்கள் நட்சத்திரத்தையும் மக்கள் போற்றி வணங்கும் நாள் வரும் என்று கூறி அனுப்பினார். எனவேதான் ராமபிரான் நவமி நட்சத்திரம் அன்று ஜனனம் செய்தார். எனவே இன்றைய தினம் சிறப்பு பூஜைகள் செய்வதன் மூலம் நமது வாழ்க்கையில நல்ல பல விஷயங்கள் நடக்க தொடங்கும். ஒரு சில வீடுகள்ல ராமர் ஜாதகத்தை பூஜை அறையில் வைத்திருப்பார்கள். ராமர் ஜாதகத்தை கண்களால் பார்ப்பதே புண்ணியம் என்று சொல்வார்கள். அதனை பூஜை அறையில் வைத்து வணங்கி வர சிறப்பு பலன்களை நம்மால் பெற முடியும். ராமர் ஜாதகத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். பிறகு பூஜை அறையின் முன் அமர்ந்து ராமரை மனதார நினைத்து கொண்டு ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்ல வேண்டும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாள்ல சுந்தரகாண்டம், ராமாயணம் போன்றவற்றை படிப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். படிக்க முடியாதவர்கள் இந்த கதைகளை காதால் கேட்பதும் மிக நல்ல பலனை கொடுக்கும். முடியாதவர்கள் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை மட்டும் 108 முறையோ 1008 முறையோ சொல்வது சிறப்பு. ராமபிரானை பற்றிய எந்த ஒரு கதையை கேட்டாலும் படித்தாலும் உங்களுக்கு அருகில் அனுமனுக்கு ஒரு இடம் ஒதுக்கி வைத்து விடுங்கள். ராமாயணத்தையோ சுந்தரகாண்டத்தையோ படிக்கும் பொழுது உங்களுடன் அனுமனும் சேர்ந்து அந்த கதையை கேட்டு மகிழ்வார் என்கிறது சாஸ்திரம். வனவாசத்திலிருந்து சீதையை கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தவர் ராமபிரான். அதே போல நாம் இருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து கட்டாயம் நம்மை மீட்டெடுப்பார் என்ற நம்பிக்கையோட இந்த ராம நவமி நாளை சிறப்பாக நாம் ராமஜெயம் சொல்லி கொண்டாடுவோம். ராமருடைய பரிபூரணமான அருளை பெற்று செல்வ செழிப்போடு வளமாக வாழ்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.